சிங்கூர் அப்படிங்கிற ஊரை மன்னன் ஒருவர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்துச்சு. அரண்மனை வைத்தியர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தாங்க. அவங்க கொடுக்குற எந்த மருந்துமே அந்த வயிறு வலிக்கு கேட்கவே இல்லை.
எனக்கு வயிறு வலி சரியாவே ஆக மாட்டேங்குது, அதிகமாகிக்கிட்டே இருக்குதே.
இதை மாதிரி மன்னருக்கு வயிறு வலி அதிகமாக இருக்குது, சரியாகவே ஆக மாட்டுக்கு அப்படிங்கிற செய்தியை ஊரில் இருக்க எல்லா மக்கள்கிட்டையும் சொல்கிறாங்க. அங்கே இருக்க மற்ற வைத்தியர்கள் யாராவது மருந்து இருந்தால் கண்டிப்பாக கொண்டு வாங்க அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அப்போ ஒரு புலவர் வராரு. அவர் பேர் பரசு. அவர் என்ன சொல்கிறாரு? மன்னா, பக்கத்து ஊரில் வைத்தியர் ஒருவர் ரொம்ப நல்லா பார்ப்பார், அவர்கிட்ட நீங்கள் போய் உங்கள் வயிறு வலியை காட்டுங்களேன், அந்த மருந்து சரியாகுதான்னு நம்ம பார்க்கலாமே அப்படின்னு சொல்கிறாரு.
ஆ சரி, நான் கண்டிப்பா போய் பார்க்கறேன் புலவரே. எனக்கு வயிறு வலி சரியானாலே போதும்.
இப்போ மன்னர் பக்கத்து ஊரில் இருக்க வைத்தியர்கிட்ட போகிறாரு. மன்னரை பரிசோதித்த வைத்தியர் சொல்கிறாரு, இந்தாங்க, இதில் ஒரு மருந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த மருந்து ஒன்று உங்களுக்கு வயிறு வலியை சரி பண்ணிடும், இல்லைன்னா அதிகமாக்கி விட்டுரும். அதனால் இதை சாப்பிடணுமா வேண்டாமாங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க மன்னா அப்படின்னு சொல்கிறாரு. மன்னருக்கு ரொம்ப கவலை ஆயிடுச்சு. சரி நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பி வந்துட்டார். இவர் ஊருக்கு வரும்போது இவரோட காது படவே இவரோட ஊர் மக்கள் பேசுகிறாங்க. இங்கே பாரு, மன்னருக்கு வயிறு வலி அதிகமாகவே இருக்கான், சரியே ஆக மாட்டேங்குதான், நம்மளுக்கு எந்த உதவியும் பண்ணலைல்ல, அதனால தான் அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இது மன்னருக்கு ரொம்ப பெரிய கவலையை கொடுத்துருச்சு. மறுநாள் மாறு வேஷத்தில் வர்றாரு. வந்து ஊர் மக்கள்கிட்ட பேசுகிறாரு.
நீங்களா ஏன் மன்னர் இப்படி குறை சொல்லிட்டு இருக்கீங்க? ஒரு எந்த உதவியும் உங்களுக்கு பண்றதே இல்லையா?
மக்களும் ஆமாங்க, அவர் எந்த உதவியுமே பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தேவைகள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதையெல்லாம் மன்னர் நல்லா கேட்டு வச்சுக்கிறாரு. அப்புறம் அரண்மனைக்கு வந்து மந்திரிகிட்ட எல்லாம் சொல்லி மக்களோட தேவைகள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஃபுல்லாக செய்து கொடுக்குறாரு. வரியை குறைச்சி போட்டார். சிறுதொழில் பண்ணுறவங்களுக்கு மானியம் கொடுத்தாரு. இதை மாதிரி அரசாங்கத்தால் எந்த அளவுக்கு உதவி பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணார். கொஞ்ச நாள்லையே மக்களுக்கு மன்னரை ரொம்ப பிடிச்சி போகுது. சரி, மன்னரோட வயிறு வலி நிரந்தரமாக குணமாகறதுக்கு நம்ம ஏதாவது வழி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு நாள் இனியன் மணியன் அப்படின்னு ரெண்டு பேர் அரண்மனைக்கு வர்றாங்க. இப்போது இனியனும் மணியனும் மன்னர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. வணக்கம் மன்னரே.
ஆ வணக்கம். என்னப்பா என்ன விஷயம் என்னை தேடி வந்திருக்கிறீங்க? என்ன உதவி உங்களுக்கு நான் பண்ணணும்?
மன்னா, இவன் என்னோட நண்பன் மணியன். இவனுக்கு தீராத வயிற்று வலியாக இருக்குது. அதான் உங்களுக்குள்ள வயிறு வலி மருந்தை இவனுக்கு கொடுக்கலாமே, உங்ககிட்ட அந்த மருந்தை கொஞ்சம் வாங்குமேன்னு வந்திருக்கேன் மன்னா அப்படின்னு சொல்கிறான் இனியன். உடனே மன்னர் சொல்கிறாரு,
கண்டிப்பா தாரேன்பா.
அந்த மருந்து இனியனும் மணியனும் வாங்கிக்கிறாங்க. இப்போ மணியன் அந்த மருந்தை குடிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துலேயே அவருக்கு வயிறு வலி சரியாயிடுச்சு. ஐயோ, எனக்கு சுத்தமாக வயிறு வலியே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். இதை பார்த்துட்டு மன்னருக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ நம்மளும் குடிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. அவரும் கொஞ்சம் மருந்து குடிக்கிறாரு. அவருக்கும் கொஞ்ச நேரத்திலே வயிறு வலி சரியாயிடுச்சு. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. உடனே அவர் சொல்கிறாரு,
ரொம்ப நன்றிப்பா, உங்களாலதான் எனக்கு இந்த வயிறு வலி சரியா இருக்கு. இந்தாங்க, இந்த அன்பளிப்பை வச்சுக்கோங்க.
அன்பளிப்பு வாங்கிட்டு இனியனும் மணியனும் அரண்மனையை விட்டு வெளியே வர்றாங்க. அப்போ மணியன் சொல்கிறான், பரவாயில்லையப்பா, நீ வயிறு வலி இல்லாத என்னைய வயிறு வலி இருக்க மாதிரி நடிக்க சொன்ன, அதே மாதிரியே செஞ்சேன். மருந்து குடிக்க மாதிரியே நடிக்க சொன்னேன், அதே மாதிரி நடித்தேன். இப்போது நான் மருந்து குடித்தேன் நம்பி மன்னர் அதை குடிச்சிட்டார். அவருக்கு வயிறு வலி சரியாயிடுச்சு. நம்ம மன்னருக்கு வயிறு வலி சரியாகணும் அப்படின்னு நினச்சி வந்த காரியம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறான். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்ம நம்பி எது செஞ்சாலும் அது கண்டிப்பாக நன்மையில் தான் முடியும். அரசர் ரொம்ப யோசனை பண்ணிட்டு பயந்துட்டு இருந்தார். அதனால தான் உன்னைய நான் நடிக்க சொன்னேன். இப்போ பாரு, நம்ம அரசர் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கார். வயிறு வலி பரிபூர்ண குணமாயிடுச்சு. இதுதான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறான் இனியன். ஆமாம்மா, நீ சொல்கிறது உண்மைதான், நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படிங்கிறான் மணியன்.